ஹலோ ஹலோ, ஏமா நான் பேசுறது கேக்கா? ஆ கேக்குது போலீஸ் தம்பி, சொல்லுங்க. ஏமா நாங்க கடல் முழுக்க ஹெலிகாப்டர்ல உட்கார்ந்து தேடிட்டோம். ஆனா நீங்க சொன்ன அந்த வயசான பாட்டி எங்க கண்ணுல தென்படல. என்ன மன்னிச்சிருங்கம்மா, அநேகமா ஒரு ராட்சச அலை உங்க மாமியாரை அடிச்சிட்டு போயிருக்கும்னு நினைக்கேன். நாங்களும் நிறைய முயற்சி செஞ்சு பார்த்துட்டோம், ஆனா உங்க மாமியாரை எங்களால கண்டுபிடிக்கவே முடியல. பரவாயில்ல போலீஸ் தம்பி, எங்களுக்காக இம்புட்டு நேரம் தேடி கஷ்டப்பட்டதுக்கு ரொம்ப நன்றி. சரிம்மா, நீங்க ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க, நான் போன வைக்கேன்.
எட்டி பத்து எங்க அம்மைய பத்தி என்னட்டே சொன்னாவ?
என்னங்க, உங்க அம்மைய ஒரு ராட்சச அலை அடிச்சிட்டு போயிருச்சுன்னு சொல்றாங்கங்க.
அம்மா.
என்னங்க அழாதியங்க, அந்த கடவுளுக்கே விதிய மாத்திர சக்தி இல்லாதப்போ சாதாரண மனுஷங்க நாம, நம்மளால என்னங்க செய்ய முடியும்? போட்டோல கூட எங்க அத்தை சிரிப்போடு தான் இருக்காவ. அம்மா, சுக்கிய பத்தி சாமியார் என்னம்மா சொன்னாவ? அது இங்க பாருங்கம்மா, அந்த பேய் உங்க புள்ள உடம்புல இருக்கிறதுனால அவ பத்திரமா தான் இருப்பா. ஆனா உங்க மாமியார் தான். எங்க மாமியார் ராணின்னு பேரு வச்சுட்டு ராணி மாதிரி வாழ்ந்துட்டு போயிருக்காவ. எலா எடிட்டரு, எங்க மாமியாருக்கு எண்டு கார்டு போடல. ராணி மாதிரி வாழ்ந்த எங்க அத்தை கண்டிப்பா அந்த கடலுக்கே ராணியா தான் இருப்பாவ. நீங்க சொன்ன இடம் வந்துட்டு இறங்கிக்கோங்க. யாரு காலிங் பெல் அடிக்காவ? என்ன விசாரிச்சுட்டு போக வந்தீங்களா? உள்ள வாங்க. யாருமா நீங்க குண்டாவை தூக்கிட்டு வந்திருக்கீங்க? கறி பிரியாணிலாம் மதியம் தான் போடுவோம், நீங்க இப்ப போயிட்டு செத்த நேரம் கழிச்சு வாங்க. பாடுவாவ பாடுவாவ, நான் உயிரோட இருக்கும்போது உனக்கு கறி பிரியாணி போடுவாங்களாடி? அத்தை, பாட்டி,
அம்மா, அம்மா, நீங்க மறுபடியும் வந்துட்டீங்களா?
தள்ளி போடா. ஏண்டி, ஒரு மனுஷன் உயிரோட இருக்கும்போது போட்டோக்கு மாலை போடுறியா? அத்தை, அத்தை, இல்லைங்க அத்தை, போலீஸ் தான் உங்களை ஏதோ அலை அடிச்சிட்டு போயிருச்சுன்னு சொன்னாவ. ஏய், நான் ராணிடி, அந்த அலை இல்ல, சுனாமியே அடிச்சாலும் நான் அட்டென்ஷன்ல தான் நிப்பேன். அட்டென்ஷன்ல நிப்பீலா? ஏன் அத்தை, நேஷனல் ஆந்தம் பாடிட்டு இருப்பீலா? பீச்சு போடுவான் பீச்சு. ஏண்டி, என்ன கேலியா செய்றா? என்ன கேலி செய்யற வேலையை நிப்பாட்டிட்டு அந்த போட்டோல இருக்கிற மாலையை எடு. ஆ, சரிங்க அத்தை. போட்டோக்கு மாலை மாட்டாளா மாலை? ஏய், நீ என்னைக்காச்சும் சாமி படத்துக்கு மாலை மாட்டிருக்கியாடி? அந்த ஆளா கடல்ல போய் சேர்ந்துட்டான்னு சந்தோஷத்துல மாலைய தூக்கி மாட்டிருக்கா. மாமியார் போய் சேர்ந்துட்டாங்கிற சந்தோஷத்துல ஊரெல்லாம் கண்ணீரை சொல்லி போஸ்டர் ஒட்டி வச்சிருக்கா. தொல்லை முடிஞ்சிருச்சுன்னு அம்புட்டு சந்தோஷம் அவளுக்கு. எத்தே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அத்தே? நீங்க உயிரோட தான் இருப்பியன்னு யா உள் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு அத்தை. சொல்ல இருக்கும், சொல்ல இருக்கும். அந்த ஆள போய் சேர்ந்துட்டாங்கிற சந்தோஷத்துல ரண்டக்க ரண்டக்க ரண்டக்கன்னு நீ டான்ஸ் ஆடி இருப்பா. அட என்ன அத்தை, இப்படி பசுக்குன்னு சொல்லி புட்டியோ? உங்களை காணணும்னு நான் எம்புட்டு கஷ்டப்பட்டு தேடணும் தெரியுமா? மாமியார் காலி, இனி ஜாலி. ஏய், என்னடி இதெல்லாம்? அத்தை, அத்தை, அத்தை. எலா எடிட்டரு, எங்க அத்தைக்கு ஒரு எண்டு கார்டு போடல. எண்டு கார்டு போடல. எண்டு கார்டு போடல. அட பாவி எடிட்டரு, உன்னை எப்ப எண்டு கார்டு போட சொன்னா நீ எப்பல போட்டிருக்கா? ஏய், இங்க பாருடி, கிழவி போய் சேர்ந்துட்டான்னு சந்தோஷத்துல ஆடாத. நான் இங்க தான் இருப்பேன். இந்தா, இந்த பக்கெட்டை எடுத்துட்டு போ. ஏன் அத்தை, குளிக்க பாரிலோ? நான் வேணா வெண்ணி போட்டு தரட்டா? வெண்ணையும் வேணாம், பண்ணியும் வேணாம். ஏய், இந்த குண்டாக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? எத்தே, அந்த மீன ராசி சக்தி வாய்ந்த மீனை பிடிச்சு கூட்டு வந்துட்டீங்களா? வாவ், சூப்பர் பாட்டி. அப்படின்னா அந்த மீனையே பிடிச்சிட்டு வந்துட்டீங்களா? ஹேய் அம்மா பாட்டி, நான் ஒண்ணும் உங்க அம்மா மாதிரி தத்தி கிடையாது. ஏய், தத்தியா? யார பார்த்து தத்தின்னு சொன்னிய? இந்த ஒரு ராசி தானே கண்டுபிடிச்சிருக்கியே, மீதி 11 ராசியும் நான் தான் ஒத்தையில கண்டுபிடிச்சேன் தெரியுமா? ஆமா, இவ பெரிய ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் ஏதோ கண்டுபிடிச்சிட்டாளா. ஏய், பேச்ச நிப்பாட்டிட்டு இந்த குண்டாவை தூக்கிட்டு போ. செத்தோண்டு இந்த மீனை கண்டுபிடிச்சதுக்கு இன்னும் ஆட்டம் ஆடுறாவப்பா. ஏய் ஏய், புலம்பாம போ. ஒரு வழியா பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டேன். நீயா? ஏய், நீதான் அந்த சமையல்காரியா? கிழவி மண்டைய போட்டு ஒரு நாள் ஆக போது, இன்னும் நீ கறி பிரியாணி சமைக்காம என்னம்மா செஞ்சுட்டு இருக்கா? என்னடா சொன்னா? அடே, என்னங்கடா இங்க இருந்து கிழவி போட்டோவை காணோம். ஏன்டா, பிரியாணிய தான் தூக்கிட்டு போவீங்கன்னு பார்த்தா கிழவி போட்டோவை கூடவாடா தூக்கிட்டு போவீங்க? இந்தாம்மா, ஏய், நீ என்னம்மா திருவிழால காணாம போன பொம்மை மாதிரி திருட்டு முழி முழிச்சிட்டு இருக்கா? உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? போய் சீக்கிரம் சம, எனக்கு சாப்பாடு போடுன்னு வயிறு கூப்பாடு போடுது. ஏலா மண்டை உடைக்க, நான் செத்தா உனக்கு பிரியாணி போடுவாங்களா? கிழவி நீயா? சுடிதார்ல பார்த்ததும் சமையல்காரியான்னு நினைச்சிட்டேன். சாரி. பிரியாணி வேணுமா? பிரியாணி நெல்லுல உன்னை அப்படியே பிரியாணி சட்டியில போட்டு வதக்கி தாரேன். வேண்டாம் கிழவி, வேண்டாம், என்னை விட்டுவிடு. நான் பந்திர நாட்டின் இளவரசன் குத்தீஸ்வரன். குத்தீஸ்வரன் தானே, உன்னை குக்கர்ல குத்த வச்சு வேக வச்சு தரல.
ஏம்மா, இந்த மீன் என்ன அழகா துள்ளுதுல. ஏம்மா, அதான் மீனராசி சக்தி வாய்ந்த மீனை கண்டுபிடிச்சாச்சுல்லம்மா, பிறகு ஏம்மா மூஞ்ச வாடனாப்புல வச்சிருக்கிய?
எல்லாம் என் மவ சுக்கிய நினைச்சுதான் மக்கா. பாவம், இந்நேரத்துக்கு எங்க என்னடி கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோ. சூற காத்த போல வராடா, உங்களை சொடக்கு போட்டு அடிக்க போறாடா. ஏய் நில்லு. ஏய், நீ எங்க கிளாஸ்ல படிக்கிற சுக்கி தானே? பார்த்தா ஆன்ட்டி மாதிரி இருக்கீங்க, நான் எப்படி உங்க கூட உங்க கிளாஸ்ல படிப்பேன்? ஏய், நீ என் கூட படிச்சான்னு சொல்லல, நான் தான் உன் கிளாஸ் டீச்சர். என்ன மறந்துட்டியா? ஏய், என்னது இது, கோலப்பொடி போடுற மாதிரி இம்மா பெரிய பொட்டை தூக்கி மண்டையில மாட்டி வச்சிருக்கா? பேய்னா அப்படிதான் இருக்கும். யாது பேயா? ஏய், இது நடு ரோடுன்னு பாக்கேன், இல்லன்னு வச்சுக்க உட்டன் ஸ்கேல எடுத்து அடி பின்னி எடுத்துருவேன் பாத்துக்க. என்னது ரோடுனால மன்னிச்சு விட்றீங்களா? அப்ப கண்ணை மூடி தரங்க, நாம வேற இடத்துக்கு போயிடலாம். ஏய், என்ன சொல்றா? கண்ணை மூடுனா எப்படி வேற இடத்துக்கு போக முடியும்? கண்ணை மூடுங்க டீச்சர், சொல்றேன். மூடியாச்சு. இப்போ கண்ணை திறங்க டீச்சர்.
சுடுகாடா, நான் எப்படி இங்க வந்தேன்? <laughs> என்ன டீச்சர், இப்போ அடி பின்னி எடுங்க பாப்போம். ஏமா, கவலைப்படாதியம்மா, சுக்கிக்கு எந்த ஆபத்தும் வராது. ஆனா சுக்கியால யாருக்கும் ஆபத்து வராம இருந்தா சரி. நீ சொல்றதும் சரிதான். அடடே, மீன ராசி சக்தி வாய்ந்த மீனையே கண்டுபிடிச்சிட்டீங்களா? அடடே, ஜோசியர் தம்பியா, வாங்க தம்பி. ஆக மொத்தம் 12 ராசியும் கண்டுபிடிச்சாச்சு என்ன? ஆமா ஆமா தம்பி. ஹலோ, யாரு?
அக்கா, பத்திரகாளி அக்கா, என் மவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலக்கா. காலையில இருந்து அழுதுகிட்டே கிடக்கா.
நிறுத்துதா, நாங்க உடனே உன் வீட்டுக்கு வாரோம். ஐயா ஜோசியர் தம்பி, இப்போ என்ன செய்ய? ஏமா, இப்போ கதைய முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.